வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்கள் ஒரு நகைச்சுவையாளர், ஹியூமரிஸ்ட் என்பதால் அவரது படைப்புகளை ஆடியோ புக்காக செய்யும் முயற்சியில் முதலில் அவருடைய நகைச்சுவை கவிதை தொகுப்பான கேலியும் போலியும் என்ற புத்தகத்தை இன்று தொடங்குகிறேன். இந்த புத்தகத்தை அப்பா தனது அக்காவின் மகனும் திரு நரசையா அவர்களின் தம்பியுமான திரு KR Paramasivan அவருக்கு சமர்ப்பணம் செய்துள்ளார். இதற்கு திரு KR Narasaiah முன்னுரை எழுதியுள்ளார். சிட்டி 97. சிட்டி என்றாலே கேலிதான், அதென்ன போலி? அவரே சொல்கிறார். ஆங்கிலத்தில் imitation is the best form of flattery என்று சொல்வதைத்தான் அவர் எழுத்துருவத்தில் காட்டுகிறார். இந்த தொகுப்பில் உள்ளவை எல்லாமே அவரது நகைச்சுவைக்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. நகைச்சுவைக்கு மகுடம் வைத்தாற்போல் சிட்டியின் எழுத்திற்கு சுந்தர்ராஜன் எழுதிய முன்னுரை அமைந்துள்ளது. நகைச்சுவை அவரது உடன்பிறப்பு. அவர் இந்த கைங்கரியத்தில் எவரையும் விட்டு வைக்கவில்லை. காதலி, மனைவி, ஏன் ஒரு கரை தட்டிய கப்பல் கூட அவருக்கு நகைச்சுவைக்கு விருந்தாக அமைந்துள்ளது. ஏப்ரல் 20, 2006 அன்று தனது 96 வருட வாழ்வை முடித்துக்கொண்டு 97வது வயதை துவக்கும் இவர் மனதால் இளைஞர். 100 வயது தாண்டியும் வாழ வேண்டிக் கொள்கிறேன். அவரது கவிதைகளாக இங்கே தரப்பட்டவை வில்லி, கம்பி, கூவக்கரை நடுமாறன் போன்ற புனைப்பெயர்களில் எழுதப்பட்டு மணிக்கொடி, காந்தி, களிராட்டை, சக்தி, பராசக்தி, கணையாழி போன்ற பத்திரிகைகளில் வெளியானவை. சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேலான காலத்தில் எழுதப்பட்டவை. 40களில் அவர் எழுதிய கவிதையும் சில வருடங்களுக்கு முன்னால் எழுதிய கவிதையும் நகைச்சுவை சற்றும் குறையாமல் தான் உள்ளது என்பதை பார்க்குங்கால் அவர் மீது நமக்கு பொறாமையே ஏற்படுகிறது. பாட்டியின் மணிக்கொம்பிலிருந்து விடுமுறை கொண்டாட்டம், மிச்சமில்லாத பணப்பிரச்சனை, பாலத்தின் மீது ஓடும் ரயில் மூலமாக என்று முதல் தேதி என்ற ஆதங்கம் கரை தொட்டு செல்ல பாரதி பாடாத பாடல்கள் வழியூடே நம்மை இவர் நடத்தி செல்லும் பொல்லாத வழியில் செல்கையில் கண்கள் பனிக்கின்றன, உள்ளம் நெகிழ்கிறது, மனம் ஆனந்திக்கின்றது. முடித்தவுடன் திரும்பவும் முதல் பக்கத்திற்கே செல்ல தூண்டும் ஆர்வம் அவரது திறமையை காட்டுகிறது. கவிதையாம் கவிதை என்று இவர் எழுதிய கவிதை நாடகம் சென்னை வானொலியில் ஒலிபரப்பட்ட போது எழுந்த பிரச்சனை இவரது வாழ்க்கை வரலாற்றில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் அவர் தன்னையே நிந்தித்துக் கொள்வது போல, உனக்காக பார்க்கின்றேன், உளறுகிறான் எப்பொழுதும், வரி வரியாய் வார்த்தைகளை வாரி தெளித்துவிட்டு சரிதானா பார் என்று சலியாமல் பாடுகிறான் என்று சொல்கையில் வார்த்தைகளின் விளையாட்டை நன்கே வர்ணிக்கிறார். அக்காலத்தில் வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் என்ற பாட்டு எல்லோராலும் பாடப்படுவதுண்டு. அதற்கு போலியாகவும் கேலியாகவும் சிட்டி எழுதியது பாலத்தின் மீது ரயிலோடக் கண்டேன் என்ற கவிதை. திருச்சியில் காவேரி பாலத்தின் மீது ஓடும் ரயில் நினைவிற்கு வரும். நகைச்சுவையின் நடுவில் பாரதியின் ஊழிக்கூத்துக்கு கேலியாக கோடைக்கூத்து மற்றும் 1036 நிகழ்ந்த அய்யலூர் அரியலூர் அல்ல ரயில் விபத்து இவர் கையில் கவிதையாகிறது. அதுவும் பாரதி பாடாத பாட்டாக பரிணமிக்கிறது. பாரதியின் வெடிபடு மண்டலத்திடி பல இங்கு இடியொடு கொட்டிய அம்மழையாக வடிவெடுக்கிறது. பாரதியின் விடுதலை விடுதலை மாணவரின் விடுமுறை விடுமுறை என உருவெடுக்கிறது. ஏன் இவர் கவிஞராக மரபு கவிதைகளுக்கோ புது கவிதைகளுக்கோ செல்லவில்லை என்று நமக்கு தோன்றினாலும், அப்படி அவர் செய்திருந்தால் அவரது நகைச்சுவையை ரசித்திருக்க மாட்டோமோ என்ற அச்சமும் உண்டாகிறது. அதை பற்றி கேட்டால் ஏதாவது நையாண்டி பதில்தான் அவரிடமிருந்து கிடைக்கும். தன்னையே மறைத்து கொள்ளும் செல்ஃப் எஃபேசிங் தன்மையுடைய சிட்டி இக்கவிதைகளை குப்பைக்குடையில் சேர்த்திட திட்டமிட்டிருந்தார். அவர் நினைவில் இவை முக்கியமாக படவில்லை போலும். ஆனாலும் அவை நான் பார்த்தபோது பிரசுரிக்கப்பட வேண்டியதாக பட்டது. இதுவும் ஒரு தெய்வ செயல்தான். புத்தகங்களை விலைக்கு வாங்கி படிக்கும் வாசகர்கள் மீது இதை சுமத்த வேண்டாம் என்று அவர் நினைத்திருந்தார். கையில் எடுத்து ஏதோ ஒரு புத்தகத்தை புரட்டி படித்தாலும் ரசிக்கக்கூடியதாக உள்ள இந்த மிகச் சிறிய நூல் அவரது 97வது பிறந்த நாளுக்கு பரிசு, நமக்கு மார்க்கண்டேய விருந்து. மொத்தத்தில் சிட்டி என்னும் சிரிப்பாளியின் மற்றொரு முகம் இந்த தொகுப்பில் பளிச்சிடுகிறது.
இந்த முன்னுரையை திரு நரசையா அவர்கள் எழுதியுள்ளார்.
எங்கள் அப்பாவின் இந்த கேலியும் போலியும் புத்தகத்திற்கு திரு சிட்டி அவர்கள் தன்னுடைய பாணியில் தானே தனக்கு ஒரு முன்னுரை எழுதியுள்ளார். அதை இப்பொழுது நீங்கள் கேட்கலாம். மன்னிக்கவும், வழக்கம் போல சிட்டி மீண்டும் என்னுடைய மகத்தான இலக்கிய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டு திசை திருப்ப முனைந்திருக்கிறார். தன்னுடைய அசட்டுத்தனமான சிறுபிள்ளைத்தனமான என்று சொன்னால் சிறுவர்களை அவமதிப்பதாகும் எழுத்துக்குவியலுக்கு முன்னுரை கேட்டிருக்கிறார். இவர் செய்யும் கோமாளித்தனங்களை பற்றி ஏற்கனவே நான் இவருடைய இன்னும் சில விஷயங்கள் மண்ணாங்கட்டி போன்ற அசட்டுத்தனங்களுக்கு எழுதி பழிதீர்த்து கொண்ட முன்னுரை பின்னுரைகளில் படிக்கலாம். அடுத்தது தெருப்புழுதிதான் என்று நான் முடிவு கட்டிய போது இந்த குவியலை தொகுத்திருக்கிறார். கேலியும் போலியும் என்ற இந்த விபரீத முயற்சிக்கு அவர் சொல்லும் விளக்கம் போலச் செய்வது என்பதுதான் சிறந்த பாராட்டு என்ற ஆங்கில பழமொழிதான். இவ்வகையில் மகாகவி பாரதியார் சதாசிவ பிரம்மேந்திரர், வள்ளலார் போன்ற மகான்களின் படைப்புகளை சிதைத்து விட்டதால் அந்த மேதைகள் அவரை மன்னிப்பார்களாக. இந்த தொகுப்பை பார்த்து அழுவதா சிரிப்பதா என்று குழம்பி போகும் வாசகர்களுக்கு சிரிப்பது இயல்பாக வரும் என்ற துணிச்சலான முடிவு சிட்டிக்கு ஏற்பட்டிருக்கிறது. சிட்டி கூட அசட்டுத்தனமற்ற எழுத்துக்களை படைக்கக்கூடும் என்ற ஆபத்தான நிலைமைக்கு அடையாளமாக சில முயற்சிகளும் இந்த குவியலில் அடங்கியிருக்கின்றன என்பதும் ஒரு எச்சரிக்கையாகும்.
சிட்டி அவர்கள் தனக்குத்தானே தன்னுடைய இயற்பெயராகிய பேக்கோ சுந்தரராஜன் என்ற பெயரில் முன்னுரை எழுதி கொண்டுள்ளார்.
கவிதை 1. பாட்டி மடிக்கொடி. பாட்டி மடிக்கொடி பாரீர், அதன் மேலே படாமல் ஒதுங்கியே போவீர். பாட்டி மடிக்கொடி பாரீர், அதன் மேலே படாமல் ஒதுங்கியே போவீர். கட்டி தொங்கிடுமோர் கொம்பு, அதன் கீழே போய் கைகளை தூக்கினால் வம்பு. பாட்டி மடிக்கொடி பாரீர், அதன் மேலே படாமல் ஒதுங்கியே போவீர். ஈரப்புடவையை பாட்டி அதன் ஓரத்தில் போட்டுவிட்டால் அது மடியாம். பாட்டி மடிக்கொடி பாரீர், அதன் மேலே படாமல் ஒதுங்கியே போவீர். நான் ஒரு நாள் அதன் அடியில் நின்று சட்டை கழற்ற என் கைகள் கொடியில் பட்டவுடன் பார்த்தாள் பாட்டி. சீறி கட்டையை வாகனமாக்கி என்னை குப்பையை நீக்கும் கருவியை கொண்டு தப்பாமல் ஆசிகள் தந்திட வந்தாள். பாட்டி மடிக்கொடி பாரீர், அதன் மேலே படாமல் ஒதுங்கியே போவீர்.